அனைவருக்கும் வணக்கம்.
ஆயிடுச்சு, இன்னும் விடை குறிப்பு விடையில்லை. அதனால இதுதான் எங்களோட ஃபைனலா இருக்கணும். நாங்க கொடுக்குற கோரிக்கை மனு இதுதான் கடைசி, நாங்க முடிவு பண்ணிட்டோம். அதனால இந்த இடத்த விட்டு நாங்க நகர மாட்டோம். எங்களுக்கு சரியான விளக்கம் தரணும் சார். டிஆர்பி வந்து பிரஸ் மீட்டோ அல்லது ஏதாவது ஒரு சரியான ஏற்றுக்கொள்ளக்கூடிய பதிலா இருந்தாதான் நாங்க இந்த இடத்த விட்டு நகருவோம்.
டிஆர்பி ஹெல்ப் லைனுக்கு கால் பண்ணி கேட்டாலே எந்த தகவலும் சரியா சொல்றது இல்ல சார். ஒரு ரெஸ்பான்ஸே எங்களுக்கு பண்றது கிடையாது. விரைவில் விரைவில்னா எத்தனை வருஷம் சார் விரைவில்?
எங்களுக்கு ஆன்சர் கீ வேணும்.
விரைவில்னா எப்பதான் விரைவில்? ஆறு மாசமும் விரைவில் தான், ஆறு வருஷமும் விரைவில் தான்.
ஆறு மாதம்னா இன்னும் எங்களுக்கு அடுத்தடுத்த ப்ராசஸ்.
டிஎன்பிஎஸ்சில எவ்வளவு நாள்ல விடுறாங்கன்னு அதையும் சொல்லுங்க.
மேடம், டிஎன்பிஎஸ்சி குரூப் டூ எக்ஸாம் எழுதி ஐம்பத்தி ஏழு நாள்ல கொடுத்துருக்காங்க.
சார், எங்களுக்கு நியமன தேர்வு வச்சதுல ரொம்ப சந்தோஷம் தான்.
டிஎன்பிஎஸ்சில ரெண்டு வாரத்துல விட்டுறாங்க. டிஆர்பி ஏன் இவ்வளவு லேட் பண்றாங்க? இவங்களுக்கு பிறகு எக்ஸாம் எழுதினவங்களுக்கு போஸ்டிங் போட்டாங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்ன பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா, எஸ்ஜிடி எக்ஸாம், அதாவது நியமன தேர்வு எழுதினவங்க, இடைநிலை ஆசிரியர்களுக்கான நியமன தேர்வு எழுதின ஆசிரியர்கள் டிபிஐ வளாகத்தை முற்றுகையிடும் போராட்டத்துல ஈடுபட்டிருக்காங்க. எதனால அப்படின்னா, அஞ்சு நாட்கள்ல வர வேண்டிய ஆன்சர் கீ ஐந்து மாதம் ஆகியும் இன்னும் வெளியிடப்படல. அது மட்டும் இல்லாம பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட இடைநிலை ஆசிரியர் பணியிடங்கள் வந்து இருக்கும்போது வெறும் ரெண்டாயிரத்தி சம்திங் வேகன்சி மட்டும் கால்ஃபர் ஆயிருக்கு. அதை எதிர்த்தும் போராடிட்டு இருக்காங்க. அவங்க வந்து இதுக்கு சரியான ஒரு முடிவு கிடைக்கிற வரைக்கும் டிபிஐ வளாகத்தை விட்டு வெளியில போக மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி முற்றுகையிட்டு போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு உடனுக்குடனான அப்டேட்ஸ் கிடைக்கணும் அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கான அப்டேட்ஸ் உடனுக்குடனும் வந்துகிட்டு இருக்கும். Thank you.